நற்கிரியை பகுதி 1. வேதம் இவ்வாறாக சொல்கிறது: மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு 5:16. இந்த வேத பகுதி சொல்கின்ற ஒரு காரியம், நம்முடைய நன்மையான செயலை நிமித்தமாக அநேகர் பயனடைய வேண்டும், அல்லது நம்முடைய நற்செயலை நிமித்தமாக அநேகர் நன்மையான செயல்களை செய்ய வேண்டும். இந்த பகுதி இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நம்முடைய நற்செயல் நிமித்தமாக அவர்கள் பிரகாசிக்கப்பட வேண்டும் என்று. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். ஒரு வரலாற்று சம்பவம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாக அநேக ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதிலும் அநேக நன்மையான அதிகாரிகளும் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவரை குறித்து நாம் பார்க்கலாம். கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக திண்டுக்கல், தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களை பஞ்சம் வெகுவாய் ஆட்கொண்டது. இந்த பஞ்சம் வெகுவாய் ஆட்கொண்டது நிமித்தமாக அநேக சூழ்நிலையிலே அவர்கள் போராடி பார்த்தார்கள். விவசாயத்திற்கு வழியில்லை. அதனால் ஆங்கிலேய அதிகாரியிலே ஒருவர் பென்னிகுயின் என்றவர் ஒரு லகுவாக ஒரு யோசனையை சொன்னார். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வருகின்ற நீரை நாம் சேமித்து வைத்தோமானால் அநேக கிராமங்கள் விவசாயம் செய்வதற்கு நலமாயிருக்கும் என்று சொன்னார். சரி என்று சொல்லி இவர்கள் இதை இங்கிலாந்து இளவரசியாகிய விக்டோரியா அம்மையாருக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இவ்வண்ணமாக பஞ்சம் இங்கே இருக்கிறது, ஆகையினால் அணை கட்ட வேண்டும், அதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கடிதத்தில் எழுதியிருந்தார். அதே போல அந்த கடிதமும் ஏற்கப்பட்டது. அந்த கடிதத்திற்கு பணமும் கொடுக்கப்பட்டது. வெகுவாக கிராம மக்களும் இந்த பென்னிகுயின் என்கிறவர்களும் இணைந்து அந்த அணையை கட்டினார்கள். பாதிக்கு மேன்பதாக அந்த அணையை கட்ட முடியவில்லை. ஏனென்றால் போதுமான அளவு அவர்கள் கொடுத்த பணம் நமக்கு காணாத நிமித்தமாக இந்த அணையை கட்டி முடிக்க அவர்களால் இயலவில்லை. உடனடியாக பென்னிகுயின் செய்த காரியம் என்ன? தன்னுடைய சொந்த நாட்டிற்கு சென்று தன்னுடைய சொத்தை எல்லாம் விற்று இந்த கிராம மக்களுக்கு, அதாவது இந்த அணையை கட்டுவதற்கு அவர் கொடுத்தார். அந்த அணை கட்டி முடிக்கப்பட்டது. இன்றைய வரைக்கும் பெயர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற முல்லை பெரியார் அணைதான் அந்த அணை. தன்னலம் பாராது பிறநலத்தை கருதி இந்த இடத்திலே இந்த பென்னிகுயின் என்பவர் உதவி செய்தது நிமித்தமாக தமிழக மக்கள் இன்றளவிலும் அவரை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முல்லை பெரியார் அணை அருகிலே பொதுத்துறை பணியாளர்களால் இவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டப்பட்டது. அது மாத்திரமல்லாது தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையத்தில் இவருக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டது. மதுரை தாலாகுளம் பொதுத்துறை வளாகத்தில் பென்னிகுயின் அவர்களின் சிலையை 2000 ஆண்டிலே முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் திறந்து வைத்தார். ஒருவேளை இந்த இடத்துல பென்னிகுயின் தன்னலம் பாராது இங்கே உதவி செய்த நிமித்தமாக இன்றளவும் அவர் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவர்கள் செய்த நற்கிரியை இந்த ஜனங்களுக்கு இப்பொழுது ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்தது. ஒரு நீங்களும் நானும் எந்த விதமான நற்கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று நிதானித்து பார்ப்போம்.
வேதம் அழகாக சுட்டி காண்பிக்கிறது. நம்முடையவர்களும் கனியற்றவர்களாயிராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். தீத்து 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.